Hi friends, welcome to Chellakutty Home. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சூப்பரான ஒரு Hair pack தான் பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே ஒரு ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு Hair pack. நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு வந்து நான் ரிவ்யூவாக கொடுத்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா karpuravalli தான் எடுத்திருக்கேன். karpuravalli இலையை வச்சு நம்ம நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம். இருந்தாலும் இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஸோ இது வந்து நீங்கள் ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேங்கிறது தெரியும். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள் நம்ம வீடியோ. அப்போ தான் வந்து தொடர்ச்சியாக நம்ம போகிற வீடியோஸில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து karpuravalli யை வந்துட்டு ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது karpuravalli வந்து எடுத்திருக்கேன். karpuravalli ங்கிறது ஒன்றும் இல்லைங்க, ஓமவல்லி தலையை தான் நான் karpuravalli ன்னு சொல்லிகிட்ருக்கேன். எல்லா வீட்லேயும் வந்து மோஸ்ட்லி இருக்கக்கூடியது. குழந்தைங்களுக்கு சளிக்கு இந்த மாதிரி விஷயங்களுக்கு நம்ம கொடுப்போம். நெஞ்சிலையும் தடவுவாங்க. சிலர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா இந்த மாதிரி இடித்து த இந்த இதோட சாறை வந்து குழந்தைங்களுக்கு வந்து குடிக்க கொடுப்பாங்க. ஸோ இது வந்து நம்ம Hair பேக்காகவும் வந்து போடுறப்போ நம்மளோட நரைமுடி சீக்கிரமாக வந்துட்டு கருமையாகும். இப்போ வந்து நான் செய்கிற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இப்போது இது நல்லா வந்து ஃபஸ்ட்டு இடித்து நான் எடுத்துக்கிறேன். பாருங்கள், நல்லா இடித்து இதோட சாறு நம்ம தனியாக எடுத்துக்கிறோம். நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி தண்ணி சேர்த்து அரைக்கிறத விட அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பியூர் சாறு கிடைக்காது. இந்த மாதிரி இடித்து நம்ம பயன்படுத்துகிறப்போ நம்மளுக்கு கொஞ்சம் சாறு வந்து நல்லா டார்க்காக கிடைக்கும், நல்லா பியூராக கிடைக்கும். அதனால தான் இப்போது இதுக்குள்ளே இருக்கிறத வந்து நம்ம நல்லா புழிஞ்சு எடுத்துக்கலாம். நம்மளுக்கு ஃபில்ட்ரோ எதுவுமே தேவையில்லை, வடிகட்டியில் எதுவுமே தேவையில்லை, நம்ம கையிலே வச்சு புழிஞ்சிக்கலாம். இப்போ இந்த கிண்ணியில் தான் வந்துட்டு புழிஞ்சு எடுக்க போகிறேன். இப்போ பாருங்கள், இந்த சாறை வந்து குழந்தைங்களுக்கும் குடிக்க கொடுக்கலாம். இந்த மாதிரி கையில் புழிஞ்சு வந்து குடிக்க கொடுக்கலாம். இல்லைன்னா வந்து தண்ணியில் வந்து கொதிக்க வச்சு வந்து கொடுக்கலாம். பாருங்கள், தண்ணி வந்து எனக்கு எந்த அளவுக்கு சாறு கிடைக்குதுன்னு சொல்லிட்டு இந்த மாதிரி நம்ம புழிஞ்சு தனியாக சாறு எடுத்து வச்சுக்கணும். இந்த சாறை வச்சு தான் நம்ம வந்துட்டு இந்த Hair pack ரெடி பண்ண போகிறோம். நல்லா ஈஸியாக நம்ம வந்து சாறு எடுத்துட்டோம், ஒன்றும் கஷ்டப்பட தேவையில்லை. இடி உரலில் வச்சு நம்ம இடித்து இந்த மாதிரி சாறு எடுத்துக்கிறது பெஸ்ட்டு. நல்லா நமக்கு பியூராக கிடைக்கும். அதனால தான் இது கூட சேர்த்துக்கக்கூடிய பொருள்கள்னு பார்த்திங்கன்னா ரெண்டு பொருளை சேர்த்துக்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா மருதாணி பவுடர் ஆட் பண்ண போகிறோம். மருதாணி இலையை வந்து நான் வச்சுருக்கேன். ஸோ அதை கூட நான் பவுட்ரு பண்ணி வந்துட்டு எப்போவுமே பொடியாக்கி வச்சுப்பேன். இந்த தடவை இல்லாதனால நான் வந்து நாட்டு மருந்து கடையில் வந்துட்டு Henna பவுட்ரு வாங்கிக்கிட்டேன். இப்போது இதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நான் அதில் சேர்த்துக்கிறேன். நம்ம முடிக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது கூட நம்ம சேர்த்துக்கக்கூடிய இன்னொரு பொருள் சேர்க்குறதுக்கு முன்னாடி இது ஃபஸ்ட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா வந்து தண்ணி ரொம்ப இருக்குது அப்படின்னா அதை வந்து நம்ம எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கலாம்.
சப்போஸ் உங்களுக்கு ரொம்ப கெட்டி ஆகிட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, லைட்டாக வந்து வெது வெதுப்பான தண்ணி வந்து சேர்த்துக்கோங்க. இதுவே போதும். ஸோ இது வந்து ரொம்பவுமே தண்ணி மாதிரி இருந்துச்சு அப்படின்னா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து மருதாணி பவுடர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது கூட வந்து அவுரி இலை பொடி வந்து நான் ஆட் பண்ணிக்கிறேன் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு. ரெண்டு ஸ்பூன் வந்துட்டு மருதாணி போட்டிங்க அப்படின்னா அவுரி இலை பொடி வந்து ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இது ரொம்ப தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னா Henna பவுடர் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா ரொம்பவுமே கெட்டியாகும். அந்த டைமில் வந்து வெது வெதுப்பான தண்ணி இதில் கலந்து ஒரு சிட்டிகை வந்து உப்பு சேர்த்திக்கோங்க. உப்பு சேர்த்துறது வந்து நான் வீடியோவில் எடுக்க முடியாமல் போச்சு. ஸோ அதில் பதிவாகலை. உப்பு வந்து ஒரு சிட்டிகை சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மெதுவாக நம்ம கலக்காமல் கொஞ்சம் வேகமாக கிண்ணி எடுத்து கையில் வச்சு வேகமாக இந்த மாதிரி கலந்தோம் அப்படின்னா நல்லா உங்களுக்கு வந்துட்டு க மிக்ஸ் ஆகும். அதனால தான் இந்த மாதிரி நான் மிக்ஸ் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், ரொம்ப வேகமாக நம்ம இப்படி கலக்கிறப்போ நல்லா ஷைனிங்காகவும் வரும். அதனால தான் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ண சொல்கிறேன். இன்னும் கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, நான் தண்ணி சேர்த்துக்கிறேன், சுடு தண்ணி. ரொம்ப இந்த மாதிரி கெட்டியாக இருந்தால் தலையில் ஒட்டவே ஒட்டாது. பாருங்கள் எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ இதில் கொஞ்சமாக நம்ம தண்ணி ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இவ்வளோ கெட்டி இருக்கக்கூடாது. அதுவும் இல்லாமல் ஸ்பூனில் பார்த்திங்கன்னா ஒரு மாதிரி ட்ரையாக இருக்குது. ஸோ இது வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு மாதிரி ஷைனிங்காக இருக்குது. இந்த மாதிரி ஷைனிங்காக வந்தால் தான் உங்களுக்கு தலையில் வந்து க அந்த கலர் ஒட்டும். இப்போ என் தலை வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்துட்டு வெள்ளை முடி இருக்குது. ஸோ அந்த முடிக்கெலாம் வந்து நான் அப்ளை பண்ணி காமிக்கிறேன். எந்த அளவுக்கு பிளாக் ஆகுங்கிறதையும் வந்துட்டு நான் சொல்கிறேன். இந்த மிக்சர் தான் வந்து கரெக்டான ஒரு மெத்தடு. ஏன்னா வந்து நீங்கள் கொஞ்சம் ரொம்ப தண்ணி ஊற்றிட்டாலுமே ரொம்ப கெட்டியாக இருந்தாலுமே உங்களுக்கு ஒட்டாது. ஸோ அதனால் வந்து இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக வந்து மெயின்டைன் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம தலையில் வந்து ஈஸியாக ஒட்டும். இந்த karpuravalli நம்ம சேர்த்துறது வந்து எதனாலன்னு பார்த்திங்கன்னா நம்மளோட ஹேருக்கு வந்துட்டு ரொம்ப நல்லது. இந்த Hair சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், அதே மாதிரி முடி கொட்டுற பிரச்சனை, முடி வந்து ரொம்ப வெள்ளை முடியாக இருக்கிறது, இந்த மாதிரி எந்த வித பிரச்சனைக்குமே வந்துட்டு karpuravalli ரொம்பவுமே வந்துட்டு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கக்கூடியது. இதை வந்து நம்ம Henna பவுட்ரோட அவுரி பவுட்ரோட நம்ம சேர்த்து அப்ளை பண்ணுறப்போ இன்னும் நல்லா ஒரு சூப்பரான ரிசல்ட் கொடுக்கும். நல்லா பிளாக் ஆக்கி கொடுக்கும். இப்போ பாருங்கள், நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். இது எப்போவுமே வந்து நம்ம தடவுறோம்ல அதே மாதிரி ப்ரொசீஜர் தான். ஃபஸ்ட் நாளே வந்து தலைக்கு நல்லா குளித்து நல்லா ஹேர் ட்ரை பண்ணி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் தலையில் வந்து இந்த மிக்சிங்கை வந்து அப்ளை அப்ளை பண்ணிக்கோங்க. இது வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற விடுங்க. அதுக்கப்புறம் வந்து ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு வாங்க. இந்த ஹேர் வாஷ் பண்ணுறப்ப பார்த்திங்கன்னா நார்மல் ஷாம்பு போடாமல் ப்ளைன் வாஷ் தான் பண்ணிட்டு வரணும். சிலர்லாம் வந்து சுடுதண்ணி சுடுதண்ணியா இல்லை வந்து பச்சை தண்ணியாலாம் கொஷின் கேட்குறீங்க. அப்படிலாம் இல்லை, ப்ளெயின் வாஷ்னால் நார்மலாக எதில் வேணாலும் நம்ம குளிச்சுட்டு வரலாம். ஆனால் ஷாம்பு போடாமல் குளிச்சுட்டு வரணும்.
அதே மாதிரி கேட்குறது வந்து பார்த்திங்கன்னா வெள்ளை முடியில் போடுங்க சிஸ்டர்னு கமெண்ட் பண்ணுறீங்க. நான் வெள்ளை முடியில் தான் போட்டு காமிக்கிறேன். ஏன்னா ஃப்ரண்ட் பக்கம்லாம் பார்த்திங்கன்னா நிறைய வெள்ளை முடி இருக்குது. நான் உங்கள்கிட்ட காமிச்சிட்டு தான் வந்து அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். நீங்கள் இதை அப்ளை பண்ணுற விதமும்னு ஒன்று இருக்குது. கரெக்டாக நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். தலை ஃபுல்லாக அப்ளை பண்ணுங்கள். வெள்ளை முடி இருக்கிற எல்லா பக்கத்துமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். நல்லா உங்களுக்கு இந்த கலர் பிடிக்கும். நல்லா டார்க் பிளாக்காகவும் மாறும். நான் அதை அப்ளை பண்ணிவிட்டு நான் ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். பாருங்கள், என் காது பக்கத்துலாம் நிறைய வெள்ளை முடி இருந்துச்சு. அதே வந்து நான் அப்ளை பண்ணுறேன். பின் பக்கட்டும் பார்த்திங்கன்னா அப்ளை பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இதை அப்ளை பண்ணுற விதம் வந்துட்டு கரெக்டாக இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு மிக்சிங் வந்து கரெக்டாக இருக்கணும். அப்புறம் நம்ம வந்து அப்ளை பண்ணுறது ஒன்று. ஸோ இதெல்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா நல்லாவே உங்களுக்கு வந்து ஹேர் நல்லா கலர் மாறுறது சேஞ்சஸ் வந்து தெரியும் உங்களுக்கு. அதே மாதிரி இது அப்ளை பண்ணுறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு நல்ல ஸ்கில் சில்கியான ஒரு ஹேர் கிடைக்கும். நல்லா ஷைனிங்காக இருக்கும். ஏன்னா சிலர்லாம் வந்து மருதாணி போட்டால் வந்துட்டு ரொம்ப ட்ரை ஆகுதுன்னு சொல்கிறீங்க. கிடையாது. நீங்கள் அந்த karpuravalli சேர்த்துறனால இதோட சாறு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் ஹேர் நல்லா ஷைனிங்காக வச்சுக்கும். இப்போ நான் ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எந்த அளவுக்கு என்னோடய ஹேர் பிளாக்காக இருக்குன்னு சொல்லிட்டு நான் உங்களுக்கு நல்லா வெளிச்சத்துலேயே வச்சு காமிச்சிட்ருக்கேன். முன்னாடி வீடியோவில் பார்த்தீங்கன்னா கூட உங்களுக்கு அவ்வளோ ஒன்றும் அப்ளை பண்ணுறப்போ ரொம்ப வெளிச்சம் தெரியாது. இந்த இதில் பார்த்தீங்கன்னா நல்லா உங்களுக்கு வெளிச்சம் தெரியும். அதனால தான் வெளிச்சத்தில் எடுத்துட்ருக்கேன். ஹேர் வாஷ் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் சூப்பரான ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு எனக்கு. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா chellakutty Home channel subscribe பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். பாய்.